பழம் பால், ஒரு செவ்வாழை பழம், ஒரு டம்ளர் பால். சர்க்கரைலாம் ரொம்ப போடக்கூடாதுங்க பாலில், ஒரு அளவாக லைட்டாக போட்டுக்கிறோங்க, சரிங்களா? போட்டுட்டு நீங்கள் அந்த காலை நேர உணவுக்கு பதிலாக அதை சாப்பிட்ருங்க. மதியம் எதுவும் சாப்பிடாதீங்க. கந்த சஷ்டி பாராயணம் படிச்சுக்கிட்டே இருங்க. அருகாமையில கோவில் இருந்தால் அங்கே போய் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடுங்க. சூரசம்ஹார நிகழ்வு நடக்கும். நான் சொன்னது போல நேரலையில தொலைக்காட்சியிலேயே பார்க்கலாம். உங்க ஊருக்கு அருகாமையில இந்த நிகழ்வு நடந்தாலும் நீங்க பார்க்கலாம். இந்த விரதம் இருக்கக்கூடிய அன்பு உறவுகள் 6 நாளாக இருந்தாலும் சரி, ஒரு நாளாக இருந்தாலும் சரி, சூரசம்ஹாரம் எனும் நிகழ்வு முடிந்த பிறகு வீட்டுக்கு வந்தோ இல்ல குளம் கோயில்ல குளமோ ஆறோ இருந்தாலும் குளிச்சிருங்க. நீராடிய பிறகு வீட்டுல உள்ள பூஜை அறையில மறுபடியும் அந்த நீங்க விளக்கு ஏற்றி வச்சிருந்தாலும் சரி, அதை மலை ஏத்திட்டு நீங்க அந்த சூரசம்ஹாரம் முடியுது இல்லையா, நீங்க போய் நீராட போறீங்க இல்லையா, நீராட போறதுக்கு முன்னாடி கூட நீங்க மலை ஏற்றி வச்சிடலாம். சிலவங்க விளக்க முழு நேரமும் எரிய வச்சுட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க குளிச்சதுக்கு பிறகு மலை ஏத்திட்டு அந்த திரியெல்லாம் எடுத்துட்டு புதிதாக எண்ணெய் ஊற்றி புதிதாக திரியிட்டு விளக்கேற்ற வேணும். புதிதாக முருகப்பெருமானுக்கு நல்ல ஒரு பஞ்சு காட்டன் துணி வச்சு நீங்க திருவுருவ படம் வச்சு நல்லா தொலைச்சுட்டு ஒரு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு புதுசாக பூ சாற்றி நீங்க ஏதாவது, ஏன்னா விரதத்தை நம்ம பூர்த்தி செய்ய போறோம். பச்சரிசி சாதம் கொஞ்சமா வச்சு அவருக்கு படையல் வச்சுட்டு நிவேதானம் கொடுத்து முருகப்பெருமானுக்கு பூஜையெல்லாம் பண்ணி அந்த பச்சரிசி சாதத்தை உண்டு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இல்லை உங்க ஊருக்கு அருகாமையில பூஜைகள் இருந்து அங்கே கோவில்ல பிரசாதம் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இல்லைங்க நாங்க ஒரு 7 நாள், அதாவது 6 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு 7வது நாள் திருக்கல்யாணம், ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு 2வது நாள் பார்த்தீங்கன்னா மறுநாள் திருக்கல்யாணம். நாங்க திருக்கல்யாணம் வரைக்கும் இருக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஆனா இந்த மௌன விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரம் முடிந்து வீட்டில் விளக்கு ஏற்றி குளிச்சதுக்கு அப்புறம் வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு நீங்க அந்த மௌன விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். விரதங்கிறது என்ன, நீங்க அதுக்கப்புறம் நைட்டு ஏதாவது டிஃபன் கூட சாப்பிட்டுக்கிறீங்க. சைவமா இருந்து மறுநாள் காலையிலேயோ இல்ல மாலையிலேயோ கோவில்கள்ல திருக்கல்யாணம் நடக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பா எந்த கோவிலாவது கண்டிப்பா திருக்கல்யாணம் நடக்கிறது வீடியோ நேரலையா தொலைக்காட்சியில நமக்கு ஒளிபரப்பு பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க உணவு எடுத்து கொள்ளலாம். ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் காலையில் குளிக்க வேண்டும், அதிகாலையில், மதியம் ஒரு வேளையில் குளிக்க வேண்டும். சூரசம்
இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், அதை நீங்கள் டச் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே.